எஸ் மக்களே, நைட்டு நடந்த பால் சண்டையை நிறைய சேனலில் பார்ப்பீங்க. என்னோடய பாயிண்ட் ஆஃப் வியூ சொல்லிடுறேன். சாண்ட்ரா திவ்யா ஆர்மி யாராவது இருந்தீங்க, பிஆர் யாராவது இருந்தீங்கன்னா நீங்கள் என்ன கமெண்ட் போட்டாலும் நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிறது தான் பதில். இப்பயே சொல்லிட்டேன், நீங்கள் என்ன வேணாலும் போட்டுக்கோங்க, எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. ஏன்னா எனக்கு தோன்றது என்னோடய பெர்ஸ்பெக்டிவ் தான் நான் பேச முடியும். இந்த சண்டையை எனக்கு சாண்ட்ராவும் திவ்யாவும் வேணும்னே போட்ட மாதிரி தான் இருந்தது. அதுலேயும் திவ்யா வந்து வேணும்னு பண்ணுறாங்களா இல்லை யோசிக்காமல் பண்ணுறாங்களா அப்படிங்கிறது ஒரு கொஷின் மார்க்காகவே இருக்குது எனக்கு. ஆக்சுவலாக திவ்யா வந்து இதுக்கு நல்லா விளையாண்டு சிரித்து விக்ரம வெறுப்பேற்றி கற்று கத்துன்னு கத்திட்டு இருந்தாங்க. திடீர்னு அவங்களுக்கு தலைவலி வந்ததே எப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியல. அவ்வளோ தலைவலி வந்தது எப்படின்னு தெரியல. வெளியில் வந்து பால் டீ கேட்குறாங்க. ஆஸ் அ கேப்டனாக எஃப்ஜே உங்கள் பங்கு பால் டீ முடிஞ்சு போச்சுன்னு சொல்கிறாங்க. இவங்க வந்து இந்த கிச்சன் டீமில் வந்து திவ்யாவை சாண்ட்ராவை போட்டப்ப என்ன நிலமை வந்தாலும் எக்ஸ்ட்ரா பால் தரமாட்டோம் அப்படின்னு அவங்க தான் சொன்னாங்க. என்ன நினச்சிட்டு சொன்னாங்கன்னா, ரம்யா கேட்பாங்க சண்டை போடலான்ற இதில் சொல்லியிருப்பாங்க போல் இருக்கு. இப்போ வந்து இவங்களுக்கே பிரச்சனை வரும்னு எதிர்பார்க்கல. ஸோ இவர் வந்து இல்லைங்க தர முடியாதனோடய திவ்யா வந்து கோவமாக நான் அப்படி தான் போடுவேன், நீ என்ன பண்ணுறேன்னு பார்க்கலான்னு சொன்னதுனால தான் அவர் பால் பெட்டி போய் கையிலே எடுத்தார். அதே நேரம் சாண்ட்ரா பின்னாடி இருந்து வெரி சீப் பிஹேவியர் அப்படின்னு ஏற்றி விட்டோடனே அவர் கடுப்பாகி போய் நீ தான் சீப்பு போ அப்படின்ட்டு போயிட்டார். இங்கே எனக்கு ஒரே ஒரு விஷயந்தான் திவ்யா மேலேயும் சாண்ட்ரா மேலேயும் சந்தேகம் வர்றது, பால் திவ்யாவோட பங்கு இல்லைங்கிறது தான் பிரச்சனை. சாண்ட்ராவோ பிரஜினோ நாளை காலையில் போடுற என் டீயோட பால் பங்கை தூக்கி திவ்யா கொடுங்கடா, ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லியிருந்தா ஒரு நிமிஷத்தில் முடிஞ்சிருக்குமா பிரச்சனை? ஒரே நிமிஷத்தில் முடிஞ்சிருக்குமா? ஏன் அந்த வார்த்தை வந்து அங்கே அவங்க ரெண்டு பேர் வாயிலிருந்துமும் வரல, ஹவுஸ்மேட்ஸ் யார் வாயிலிருந்துமே வரல. யாராச்சும் ஒருத்தர் நாளைக்கு என்னோட பங்கு பால் எடுத்து டீயை போட்டு கொடுத்துருங்க அப்படின்னு சொன்னால் முடிஞ்சு போயிருக்கும். ஸோ இந்த பிரச்சனையை எல்லாருமே பர்பஸ்ஃபுல்லாக பெருசாக்குனாங்க. அதுலேயும் முக்கியமாக சாண்ட்ரா திவ்யா மேலே அக்கறை இருக்கிற மாதிரி நடிச்சு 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 திவ்யா கூடவே உட்காந்து குழியை தோண்டி திவ்யாவை புதைச்சி அது மேலே ஏறி உட்காந்து இவங்க ஜெயிக்க பார்க்குறாங்கன்றது தான் என்னுடைய பெர்ஸ்பெக்டிவ். இன்கேஸ் திவ்யாவுக்கு உண்மையிலே தலைவலி இருந்திருந்தா. இன்னொரு பெர்ஸ்பெக்டிவ் என்னன்னா, ஒருத்தவங்களுக்கு தலை வலிக்குது, அவ்வளோ தலைவலி இருக்குது அப்படின்னா விடிய விடிய உட்காந்துருக்க முடியுமா? அவங்க ஜெயிலுக்கு போகும்போது நான் பார்த்துக்கிட்டு இருந்தேன் லைவ்ல 4:15 மணி. அதுக்கப்புறம் எப்போ தூங்கினாங்கன்னு அவங்களுக்கு எனக்கு தெரியல, நான் தூங்கிட்டேன், எனக்கு தூக்கம் வந்துருச்சு. அவ்வளோ நேரம் தலைவலியோட மாத்திரையை போடாமல் ஒருத்தங்களால் உட்காந்துருக்க முடியுமா, அழ முடியுமா? இது கொஷின் மார்க். தலைவலி வந்தால் என்னாலாம் 10 நிமிஷம் கூட உட்கார முடியாது, படுத்து கண்ணை மூடினா தான் ஆகும்னு இருக்கும். மாத்திரையை போட்டுட்டு ஏதோ ஒன்றில் மாத்திரையை போட்டு கண்ணை மூடி படுத்து தூங்கிட்டு அவங்க போய் விஜய் சேதுபதி சார்கிட்ட அட்ரஸ் பண்ணியிருந்தா கூட எனக்கு அது கண்டிப்பாக நான் திவ்யாவுக்கு சப்போர்ட் பண்ணியிருப்பேன், நியாயமாக இருந்திருக்கும். அரை டம்ளர் பால் கேட்டேன் கொடுக்கல அப்படின்னு. இங்கே இவ்வளோ தெளிவாக சொல்கிறாங்க, நாங்கள் யாருக்கும் பால் கொடுக்கல, உங்களுக்கு மட்டும் கொடுத்தா தப்பாயிடும், நீங்கள் ஒன்று பிளாக் டீ குடிங்கன்னு சொல்கிறாங்க. இல்லைன்னா யாராவது பங்காவது கொடுத்துருந்துருக்கலாம். அந்த பேச்சுக்கே யாரும் வரல. எனக்கு இதில் யாரை தப்பு சொல்ல முடியும், எனக்கு புரியவே இல்லை சீரியஸாக. அதை யூஸ் பண்ணி சாண்ட்ரா கனியை திட்டுறாங்க, விக்ரம திட்டுறாங்க, பிரஜின் ஃபேமிலி இழுத்து திட்டுறாரு, வியானாவை திட்டுறாங்க. வேணும்னே பர்பஸ்ஃபுல்லாக வீக்கெண்டில் யாருக்கா ரெட் கார்டு கொடுக்கணும்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க ஜெயிலுக்கு போகாமல். இதான் நடந்தது.